இயற்கை விவசாயத்தில் எந்த காய்கறி எடுத்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பந்தல் காய்கறியில் இந்த பீர்க்கங்காய். இது காரணம் என்னன்னு கேட்டால் வேலையாட்களோட செலவு கம்மி. நானும் என் ஒய்ஃபு என் பையன் 3 பேருமே காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சோம்னா ஒரு 8-9 மணிக்குள்ள ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது. இது போக கவர்மெண்ட்லேருந்து எனக்கு என்ன பண்ணாங்க, இந்த மகாத்மா தேசிய உர விளக்கத்துலேருந்து ஒரு கிணறு வெட்டி கொடுத்தாங்க. அதே போக தோட்டக்கலைத்துறையிலேருந்து எனக்கு மானியத்தில் வந்து 50% மானியத்தில் வந்து ஒரு பந்தலுக்கும் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இயற்கை விவசாயத்தில் நமக்கு தேவையான போதுமான ஒரு மன நிம்மதியும் கிடைக்குது, போதுமான வருமானமும் கிடைக்குது. ஆனால் கெமிக்கல் என் ஃப்ரெண்டு 2-3 பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டால் அந்த 40 நாளைக்குள்ள உள்ள வர காயின்னு பார்த்தா ஒரு 1 லட்சம் வருதுனே, மருந்து இருந்து வாங்கி செலவு ஆள் வேலை ஆள் கூலியெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 50-60,000 போயிருது. அப்போ ஒரு 4 மாதம் 5 மாதத்துல நம்ம கிடைக்கிறது பார்த்தா ஒரு 30,000 கிடைக்குது. இயற்கை விவசாயத்தை பொறுத்தளவுக்கு குறைஞ்ச வச்சு அந்த 5 மாதத்துக்கு உள்ள ஒரு 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதில் மெயின் பிரச்சனை வந்து வைரஸ் வரும். வைரஸ் வரும்போது எப்போ வரும்னா செடி முளைச்சி ஒரு 3 இலை விடும்போது ஒரு வைரஸ்னு ஒரு வரும். நம்ம இயற்கையில் என்ன பண்ணுவோம்னா என்ன செய்வேன், 3 நாளைக்கு ஒரு தடவை வெட்டிசிலியம் லக்காளின்னு ஒரு உயிர் உரம் இருக்குது, அதை அடிப்பேன். அதை அடித்து முடிச்சுட்டு திருப்பி ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு மீன் அமிலம் கொடுப்போம். இது கொடுத்த உடனே என்ன பண்ணி அந்த நோயும் போயிடும், அந்த செடியும் நல்லா தளதளன்னு வளர்ந்து வளர்ச்சிக்கு வந்துடும். அதில் வந்து செலவு வந்து கெமிக்கலை பொறுத்தளவுக்கு வருஷம் வருஷம் அந்த போடுற அளவு இன்புட் கூட்டிகிட்டே போய்கிட்டு இருக்கும். இயற்கை விவசாயத்தில் வந்து நம்ம போடுற செலவு வந்து வருஷம் வருஷம் குறைச்சிக்கிட்டே இருக்கலாம். வணக்கம், என் பேர் நாகலிங்கம்.
எங்கள் பேர் அம்பேஸ்வரி நாகலிங்கம். எங்கள் ஊர் கடுகு சந்தை சத்திரம்.
இது ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் கடசந்தின்ற கிராமத்தில் நான் ஒரு இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கடந்த 10 வருஷமாக. அதுக்கு முன்னே ஒரு 10 வருஷத்துக்கு மேலே நான் வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு சம்பளம்னு பார்த்தாவே அன்றைக்கி நான் மாதம் பார்த்தா எனக்கு 90,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் கூட அன்றைக்கி சேலரி கிடச்சிச்சு. ஒரு 10 வருஷமாக சம்பாரிச்சதில் எனக்கு வெறும் பணம் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு, ஃபேமிலியை பிரிஞ்சு வாழ்ந்தோம்ன்ற ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படி சமயத்தில் வந்து இந்த பசுமையோடன்ற ஒரு புஸ்தகத்தை நான் படிக்க ஆரம்பித்தேன். டைம் கிடைக்கும் போதெல்லாம் படிக்க ஆரம்பிக்கும் போது அதில் வந்து வேளாண்மை பற்றி ரொம்ப இயற்கை விவசாயத்தை பற்றி ரொம்ப அதிகமாக போட்டுருந்துச்சு. இந்த நம்மாழ்வார் ஐயா பற்றி அதில் நல்லா போட்டுருந்துச்சு. ஏற்கனவே அங்கே ஃபேமிலி வந்து விவசாய ஃபேமிலி தான். ஆனால் இப்படி காய்கறி போட மாட்டோம், நெல் இதுக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ திருப்பி என்ன பண்ணிவிட்டு அந்த புஸ்தகத்தை பார்த்ததுலேருந்து என்ன பண்ணிட்டு எனக்கு ஒரே குறியாயிருச்சு, இங்கே வெறும் பணம் தான் இருக்குது, குடும்பத்தை விட்டு ரொம்ப பிரிஞ்சு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கு. அதனால் வேண்டாம், அந்த வேலையை ரிசைன் பண்ணிடுவோம். ரிசைன் பண்ணிவிட்டு போய் வேறு ஏதாவது தொழில் பண்ணணும்னு நினைக்கும் போது எனக்கு பிடிச்சது மனசுக்கு பிடிச்சதுன்னு பார்த்தா அந்த விவசாயம் பிடிச்சிருந்துச்சு. விவசாயம் பிடிச்சதுலேயும் பார்த்தோம்னா எனக்கு ஆர்கானிக்காக எல்லா பேருமே கெமிக்கலை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கெமிக்கலை பண்ணக்கூடாது, நம்மளும் அந்த பொருளை சாப்பிடணும், நம்ம சாப்பிட்ற பொருளும் 4 பேருக்கு நஞ்சு இல்லாத ஒரு பொருளை கொடுக்கணும், அதுக்கு ரேட்டு கிடைக்குது கிடைக்கலன்றது ரெண்டாவது அப்படின்றக்காண்டி நான் அந்த இயற்கை விவசாயத்தை சூஸ் பண்ணேன். சூஸ் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு சொந்தமாக வந்து இங்கே ஒரு 4 ஏக்கர் இருக்குது. அப்போ இங்கே வந்து ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இங்கே ஆரம்பிக்கும் போது பார்த்தோம்னா இங்கே பக்கத்தில் உள்ள பெரிய ஆளுக்கு பூரா இங்கே வருவாங்க. அப்போ எனக்கு நான் பக்கத்தில் நான் ஏன் இது ஒய்ஃபோட ஊர், நான் என் ஊர் வந்து பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி, எனக்கு இங்கே யாருமே எனக்கு அதிகமாக அறிமுகம் கிடையாது. அப்போ வந்த புதுசில் இங்கே உள்ள பெரிய ஆளுக்கு பூரா இங்கே வருவாங்க. என்னப்பா என்னப்பா எந்த ஊர், ஏன் இங்கே வந்து இப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்களுக்கு பூராமே இயற்கை விவசாயம்னா என்னப்பா, அதெல்லாம் இங்கே ஒன்றுமே வராதுப்பா, இங்கே வந்து ஒன்று மானாவாரியாக கல்லை மட்டும் போடலாம், இல்லைன்னா காட்டுக்கு முளைக்கும், மற்றபடி வேறு எதுவுமே இங்கிட்டலாம் ஒத்து வராதுப்பா, தேவையில்லாமல் நீ சம்பாரிச்ச வெளிநாட்டில் சம்பாரிச்ச காசு வந்து இதில் இழந்துராத அப்படின்ற மாதிரி நம்மளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் திருப்பி ஒரு நாட்டு ஒரு ஆள் ஒருத்தர் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த இதில் பூராமே என்ன பண்ணணும், சரி இது சொல்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கக்கூடாது, நம்ம எந்த குறிக்கோளில் வந்தோமோ அந்த குறிக்கோளை அடையணுன்ற ஒரே குறியில் நான் வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்திலேயே நான் இறங்கிட்டேன்.
இது வெளிநாட்டில் இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வர பசுமை விகடன் புக்கை படித்து நானும் இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன் எங்கள் ஊரில் வந்து. அப்போ அவங்க சொல்கிறப்ப நம்பிக்கை இல்லை. மறு வருஷம் கூட கூட இங்கே வருமானம் வர்றதுக்கு சரி சந்தோஷமாக சரி பண்ணுவோம் எல்லோரும் சேர்ந்து அப்படின்னு மறு ஆடு மாடு கோழி நாய் எல்லாம் வளர்க்க எல்லாருமே ஆரம்பித்தோம்.
அப்போ இயற்கை விவசாயம்ன்றது நமக்கு எப்படி ஆரம்பிக்கிறது என்னன்றது ஃபஸ்ட்டு புக்கில் பார்த்துட்டோம், வெளியில் ஒன்றும் தெரியல. அப்புறம் திருப்பி ஒவ்வொரு இடத்துக்காக போனேன், யார் யாரெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துக்காக போய் பார்த்தேன். பார்த்ததுல நமக்கு வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்துருச்சு, அண்டர்ஸ்டாண்ட் கொஞ்சம் கொஞ்சம் புரிமானம் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தோம், சரி இப்போ எந்த காய்கறியில் நம்ம எந்த இயற்கை விவசாயத்தில் எந்த காய்கறி எடுத்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பயன்பட்டது வந்து இந்த பந்தல் காய்கறியில் இந்த பீர்க்கங்காய். இது காரணம் என்னென்னு கேட்டால் வேலையாட்களோட செலவு கம்மி. மற்ற கத்திரிக்காயோ தக்காளியோ வெண்டைக்காயோ எந்த காய் போட்டாலும் சரி ஒரு ஆள் 2 பேரால் அந்த ஒரு ஏக்கரை பறித்து முடிக்க முடியாது. ஆனால் இப்போ இந்த பந்தல் காய்கறியை பொறுத்தளவுக்கு நானும் என் ஒய்ஃபு என் பையன் 3 பேருமே காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சோம்னா ஒரு 8-9 மணிக்குள்ள ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது.
மறு இந்த காய் பறிக்கிறதுலையுமே காலையில் 3 மணிக்கு எந்திரிப்பாங்க என் பையனும் அவங்களும். மறுபடியும் நான் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு டீ போட்டு கொடுத்துட்டு என் பையன் அடுக்குவேன், அவன் நான் காய் வாங்குவேன் அவங்க கூட சேர்ந்து வாங்கி அந்த காயெல்லாம் மார்க்கெட்டுக்கு அனுப்பிட்டு அந்த கழிவு காயெல்லாம் நானும் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ரூபாய்க்குண்டாலும் எனக்குள்ளே விற்றுட்டு வந்துடுவேன்.
அப்போ அதனால தான் இப்போ இந்த இதையும் சூஸ் பண்ணேன். இன்னொன்று என்னென்னா இது மார்க்கெட்டிங்கில் வந்து ரேட்டு நல்லா கிடைக்குது. இப்போ என்கிட்ட இப்போ இங்கே வந்து எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா 35 ரூபா 40 ரூபாய்க்கு சர்வசாதாரணம் எனக்கு மொத்த வியாபாரத்துக்கு எடுத்துக்கிறாங்க, இங்கே வந்து எடுத்துக்கிறாங்க. அதுன்றதுனால தான் இப்போ இந்த பந்தல் காய்கறியில் இதை ஆரம்பித்தேன். இது போக கவர்மெண்ட்லேருந்து எனக்கு என்ன பண்ணாங்க, இந்த மகாத்மா தேசிய ஊரக வேலை திட்டத்திலேருந்து ஒரு கிணறு வெட்டி கொடுத்தாங்க. அதே போக தோட்டக்கலை துறையிலேருந்து எனக்கு மானியத்தில் வந்து 50% மானியத்தில் வந்து ஒரு பந்தலுக்கும் ரெடின்னு கொடுத்தாங்க. அதை வச்சுட்டு நான் இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த 4 ஏக்கரில் பார்த்தோம்னா ஒரு ஏக்கர் 40 ஏக்கர்ஸ் மட்டும் என்ன பண்ணியிருக்கேன், நான் அந்த பந்தல் அமைச்சிருக்கிறேன். இந்த பந்தலுக்கு வந்து அமைச்சு இதில் இயற்கை விவசாயத்தை ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணணும்னா அந்த இடத்த வந்து 1க்கு 2 தடவை நல்லா உழுகணும். உழுது முடிச்சா பிறகு கடைசியாக இருந்து சின்ன ரொட்டை விட்டு வச்சு என்கிட்ட வச்சிருக்க ரொட்டை விட்டு வச்சிருக்கிறேன். அதை வச்சு ரொட்டை விட்டு வச்சு ஒரு வட்டம் திருப்பி ஒரு வட்டம் பொழு பொழுன்னு மண்ணாக்கி விட்ருவோம். மண்ணாக்கி விட்டு என்ன செய்வோம்னா இது கவர்மெண்ட் ஸ்பேஸ் பார்த்தோம்னா 4 அடிக்கு ஒரு லைன் வரும், 2 அடிக்கு இடையில ஒரு கேப்பு கிடைக்கும். அப்போ என்ன செய்வோம், அந்த ஒவ்வொரு 2 அடிக்கு என்ன செய்வோம், அந்த அதுக்கு முன்னே அந்த ஒரு 10-15 குப்பை அடித்து வச்சுருப்போம். அந்த குப்பையில் வந்து என்ன செய்வோம்னா அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனஸ், விரிடி இதுகளை பூராமே கலந்து ஒரு வாரத்துக்கு என்ன செய்வோம், அதை வந்து மக்கிய தொழு உரமாக ஏற்றி வச்சுருப்போம். ஊட்டமேட்டி தொழு உரம்னு சொல்லுவோம் அதுக்கு பேர். அப்படியே அதை தண்ணியை ஊற்றி கலந்து வச்சுருந்து ஒரு வாரம் கழித்து என்ன செய்வோம், அதை பூராத்தையும் அள்ளி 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 அந்த எங்கனையெல்லாம் அந்த ஹோல்ஸ் இருக்குதோ அந்த ஹோல்ஸுக்கு நேரம் ஒவ்வொரு 12 தட்டு அளவுக்கு போடுவோம். போட்டு முடிச்சுட்டு என்ன செய்வோம்னா அப்படியே ரொட்டை விட்டு போட்டு திருப்பி உழுது விட்டுருவோம். உழுது முடிச்சுட்டு அந்த ஓசை இழுத்து விட்டு அந்த ஓசுக்கு நேரம் அந்த ஒவ்வொரு இடம் எங்கனெல்லாம் தண்ணி விழுகுதோ ட்ரிப் இருக்குதோ அந்த ஒவ்வொரு இடத்துலையும் இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்றுமா ஒவ்வொரு இடத்துல 2 விதை உண்டுவோம். அப்படி உண்டும் போது இங்கே ஒரு 10,000 ஒரு ஏக்கரில் வந்து நான் ஒரு 10,000 விதை உண்டுவேன். இது போக என்ன பண்ணால் வெளியில் நம்ம பார்த்துட்டு வந்ததுக்கும் எனக்கு வித்தியாசம் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா வெளியில் அவங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது பூராமே நம்ம வந்து செலவை குறைக்கணுன்றதுக்காண்டி என்ன பண்ணிட்டோம்னா இப்போ இந்த மஞ்சள் நிற ஒட்டு அட்டைன்னு சொல்லி சொல்லி விற்பாங்க. அதை நம்மளாம் என்ன பண்ணுறோம்னா தகரத்தினாலே பண்ணிக்கிறலாம். அது போக இதில் மெயின் பிரச்சனை வந்து வைரஸ் வரும்.
வைரஸ் வரும்போது எப்போ வரும்னா, செடி முளைச்சி ஒரு 3 இலை விடும்போது ஒரு வைரஸ் நோய் வரும். அந்த நோய்க்கு வந்து 10 பேர்லாம் கெமிக்கலில் பண்ணுறாங்க. கெமிக்கலில் பண்ணும்போது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுதில்ல. நம்ம இயற்கையில் என்ன பண்ணுவோம்னா, என்ன செய்வேன், 3 நாளைக்கு ஒரு தடவை வெட்டிசிலியம் லக்காளின்னு ஒரு உயிர் உரம் இருக்குது, அதை அடிப்பேன். அதை அடித்து முடிச்சுட்டு திருப்பி ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து ஒரு ஸ்ப்ரே மீன் அமிலம் கொடுப்போம். இது கொடுத்தோடனே என்ன பண்ணி அந்த நோயும் போயிடும், அந்த செடியும் நல்லா தளதளன்னு வளர்ந்து வளர்ச்சிக்கு வந்துடும். திருப்பி இதில் உள்ள அடுத்து ஒரு 10 நாள் கழித்து கொடியை போய் ஏற்றி விட்ருவோம். ஏற்றி விட்டுட்டோம்னா திருப்பி ஒரு 25 நாள் கழித்து திருப்பி ஒரு வைரஸ் நோய் வரும். அந்த சமயத்தில் பூ பூக்கிற சமயத்தில் திருப்பி ஒரு தடவை வரும். இந்த 2 சமயத்தில் நம்ம கட்டுப்படுத்தினோம்னா திருப்பி அந்த நோய் அந்த வைரஸ்ன்றது வராது. அதுக்கு என்ன பண்ணணும்னா கருவாட்டு பொரின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மஞ்சள் நிற ஒட்டு கட்டி விட்டுருவோம். அது பூராமே நம்மளாவே ஒரு தகரத்தில் மஞ்சளை பெயின் அடித்து அதை கிறிஸ் தடவி வச்சுருவோம். இப்போ மஞ்சள் இது இதே கருவாட்டு பொரின்னு சொல்லி வெளியில் வந்து அதிகமாக வாங்குவாங்க. நாம அப்படி கிடையாது. வெறும் தண்ணி டப்பாவில் என்ன செய்வோம், மேலே 4 ஓட்டை போட்டு விட்டுருவோம். கீழே கொஞ்சோண்டு 1/4 லிட்டர் தண்ணி வச்சுக்கிடுவோம். தண்ணியை வச்சுக்கிட்டு அதில் ஒன்று ஒன்றுலையும் 2 2 நெத்திலி கருவாடு போட்டு விட்டுட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு 50 இடத்துல கட்டி விட்டுட்டோம்னா அதில் அந்த ஃப்ரூட் பெயின் சொல்லக்கூடிய அந்த ஈக்கள் பூராமே அது உள்ளே போயிடும். அதுதான் நமக்கு இந்த பிஞ்சு வரும்போது நமக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்துறது வந்து அந்த ஃப்ரூட் பிளே தான். அதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் என்ன செய்வோம்னா அந்த கருவாட்டு பொறி வச்சிடுறது. இது போக என்னன்னா இனக்கவர்ச்சி பொறின்னு ஒன்று இருக்குது. அதையுமே வெளியில் வந்து அதிகப்படியான ரேட் சொல்லுவாங்க. நம்ம வந்து அந்த லூரை மட்டும் தான் வாங்குவேன். அந்த லூரை வாங்கி என்ன செய்வேன், இதே மாதிரி தான் சேம் அந்த தண்ணி பாட்டில் எடுத்துக்கிட்டு தண்ணி பாட்டிலுக்குள்ளே அந்த லூரை போட்டுட்டு 4 இடத்துல சின்ன ஓட்டையை பழைய மட்டும் உள்ளே போகிற மாதிரி ஓட்டை போட்டு விடுவோம். ஆணியை வச்சு 4 ஓட்டை ஓட்டை விட்டு விட்டோம்னா அப்போ இதில் போய் இது வெறும் லூர் மட்டும் வாங்கும்போது காஸ்ட் பார்த்தா ரொம்ப காஸ்ட் கம்மியாக வரும். அப்படின்றப்ப இந்த 2 இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம், நோய்களை போய் கண்ட்ரோல் பண்ணிடலாம். இது போக இடுபொருள்னு பார்த்தோம்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஜீவாமிர்தம் விடுவோம். அது போக மீன் அமிலம் வச்சுருக்கிறோம். மீன் அமிலம் எதையாவது ஒன்று ஒரு வாரத்துக்கு 4 நாள் 5 நாளைக்கு ஒரு தடவை கீழே விடுவோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒன்று கீழே ஜீவாமிர்தம் விட்டோம்னா மேலே மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுவோம். ஒரு 4 நாள் கழித்து மீன் அமிலத்தை கீழே விட்டோம்னா ஜீவாமிர்தம் ஸ்ப்ரே பண்ணுவோம். அதே மாதிரி இஎம் வச்சுருக்கிறோம், வேஸ்ட் டீகம்போசர் வச்சுருக்கிறோம், சயானா பாக்டீரியான்னு ஒன்று வச்சுருக்கிறோம். இந்த ஐட்டங்கள் இது போக 5 கசாயம்னு ஒன்று வச்சுருக்கிறோம். இந்த 5 பொருட்களை வச்சுக்கிட்டு மாற்றி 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 கீழே இடுபொருளாகவும் மேலே நோயை கட்டுப்படுத்துறதுக்கு விடும்போது எந்த ஒரு நோயின்றது இதில் வர்றதில்லை. கெமிக்கலில் பண்ணுறவங்க வந்து அதிகபட்சம் சொல்லுவாங்க 40 நாளைக்கு மேலே காய் பறிக்க முடியாதும்பாங்க. நான் ஊன்னுதுலேருந்து 40 நாள் வளர்கிற காலம், அதுக்கடுத்து 90 நாள் காய் பறிக்கிற காலம். அந்த கட்டத்தில் வந்து பார்த்தோம்னா என்கிட்ட வந்து குறைஞ்சபட்சம் வருஷம் இந்த ஒரு அந்த நான் 90 நாளைக்குள்ள வந்து ஒரு 15லேருந்து 18 டன்னு நான் பறிச்சிருவேன். இந்த 3 டன்னு எதில் வித்தியாசப்படும் கேட்டிங்கன்னா, நான் ஊண்டி காய் பறிக்கும்போது எங்கள் ஏரியாவில் மழையே பார்க்க முடியாது. காய் பறிக்கும்போது ஒரு 50 நாள் 60 நாள் லேசாக ஒரு சில சமயத்தில் ஒரு மழை பேஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஈல்டுன்றது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இன்க்ரீஸ் ஆயிடுது. இப்போ இந்த வட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காய் பறிச்சுக்கிட்டு இருக்கோம், 50 நாள் வரைக்கும் மழையே பெய்யலை. இப்படி மழை கொஞ்சம் கம்மியாக துப்புற மழையே பெய்யாமல் இருந்தால் மட்டும் அந்த கொடிக்காய் பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் ஈல்டு கம்மியாக வரும். அப்போக்கப்போ லேசு லேசாக மழை பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா கொடிக்காய் பொறுத்தளவுக்கு ஈல்டு நல்லா போகும். மழை பெய்ய பெய்ய அந்த சூழ்நிலை மாறும்போது கொடியோட ஓட்டம் அதிகமாக இருக்கும். ஓட்டம் அதிகமாக இருக்கும்போது பிஞ்சோட எண்ணிக்கை அதிகமாக இறங்கும். அந்த பிஞ்சில் மட்டும் இறங்கும் போது மட்டும் நம்ம அந்த ஃப்ரூட் பிளேன்ற அந்த பழைய தாக்குதல் மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா இறங்குற அத்தனை காயுமே நமக்கு காய் ஆயிரும். அப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்கிட்ட வந்து ஒரு 3 காய் பறிச்சோம்னா, ஒரு 3 காய் 4 காய் பறிச்சோம்னா 1 கிலோ வந்துடும். இன்றைக்கி மார்க்கெட்டுக்கில் இங்கே வந்து மொத்த ரேட்டுக்கே என்கிட்ட வந்து எடுக்கிறது வந்து பெரிய வியாபாரி வந்து எடுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 35 ரூபாய்க்கு எடுப்பாங்க. சின்ன சின்ன வியாபாரி 30 கிலோ ஒரு சிப்பா 2 சிப்பா வாங்குறவங்க வந்து நான் 40 ரூபாய் கொடுப்பேன். நான் 5 சிப்பா 6 சிப்பா 10 சிப்பம்னு வாங்குறவங்களுக்கு வந்து நான் என்கிட்ட வந்து கிலோ 35 ரூபாய்க்கு ஒரு கிலோ எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ இது வந்து இந்த 90 நாளைக்குள்ள இது இந்த வருமானம் பூரா வந்து நமக்கு வந்துடும். அப்போ எந்த ஒரு விவசாயத்துலேயுமே இப்படி ஒரு 5 மாதத்துக்குள்ளே ஒரு 5 லட்சம் 6 லட்சம்ன்றது எடுக்க முடியாது. ஆனால் இது வந்து ரொம்ப பேர் நான் சவால் விட்டுட்டேன். யாருமே எனக்கு இது இது பூராமே போய் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் எத்தனையோ பேர்த்து நான் கலெக்டரே வந்திருக்கும் போது கூட சொல்லியிருக்கேன், இதை யாரையாவது ஒருத்தர் வந்து நீங்கள் கெமிக்கலை பண்ணுறவங்களையும் இயற்கை பண்ணுறவங்களையும் நீங்கள் வித்தியாசம் தெரியணும்னா ஒரு ஆஃபீஸர் கூட எனக்கு போடுங்க, ஒரு 5 மாதத்துக்கு போட்டு என் கூட அவங்க இருக்கட்டும், நான் என்னென்ன பண்ணுறேன்றதை தெரிஞ்சுக்கிறட்டும், எந்த நான் சொல்கிற ஈல்டு வந்து உண்மையான்றதையும் தெரிஞ்சுக்கிறட்டும், நான் உண்மையாக சொல்கிறத வந்து நீங்கள் உங்கள் மாதிரி பெரிய ஆஃபீஸர் லெவலில் தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் விட்டால் தான் அது வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகும். நான் சொல்கிறது பூராமே இந்த போட்டாக்கா வேண்டியும் வீடியோக்கா வேண்டியும் போய் சொல்கிற மாதிரி தான் எல்லா பேரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், இயற்கை விவசாயத்தில் என்னை தொடர்ந்து யாரும் எடுக்க முடியாதுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்கிட்ட எத்தனையோ பேர் என்கிட்ட போன் போட்டு கேட்குறாங்க, நீங்கள் என்ன இவ்வளோ பண்ணுன்னு சொல்கிறீங்க, என்ன எப்படி எடுக்க முடியுது, நாங்களும் தான் விவசாயம் பண்ணிருக்கோம், நாங்களும் தான் பந்தல் வச்சிருக்கிறோம், எங்களால் 40 நாளைக்கு மேலே இன்னும் பண்ண முடியல, பூரா அந்த நோய் வந்த நோய் பூராமே இந்த நோய் வைரஸ் வந்து தாக்கிட்டு போயிடுது அப்படின்றாங்க. இப்போ என்னை கேட்டு ஒரு பையன் சேலத்தில் ஒரு பையன் ராஜசேகர்னு ஒரு பையன் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இதுக்கு முன்னே ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கலை பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. இப்போ அந்த பையன் முழுக்க நான் சொல்கிறத கேட்டு அப்படியே பண்ணிட்டு இந்த பையனும் இப்போ ஒரு 2 வருஷமாக ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையில் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதனால இயற்கையில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வேணும்னா கூட என்கிட்ட கேட்கலாம். கேட்குறவங்களுக்கு நான் வந்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுவும் போக மற்ற விவசாயத்துக்கு பண்ணுறத விட நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இயற்கை விவசாயத்துக்கு வாங்க. இயற்கை விவசாயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். நம்ம நினச்சதை விட அதிகப்படியான வருமானத்தையும் இதில் எடுக்க முடியும். இப்போ இதில் பார்த்தோம்னா இப்போ ஒரு ஏக்கருக்கான செலவு வருமானம் செலவுன்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், வருமானம் சொல்லிட்டேன் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு 15 டன்லேருந்து 18 டன் குறைஞ்ச வச்சோம்னா 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் கிடைக்கும். செலவுன்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், என்ன செய்வேன், ஒரு 10 டிராக்டர் குப்பை வாங்குவேன். ஒரு டிராக்டர் குப்பையை வந்து இங்கே வந்து சேர்றதுக்கு 500 ரூபா குப்பை, 500 ரூபா வண்டி வாடகை, 500 ஏற்றுக்கூலி, 500 ரூபா பரப்பி விடுறதுக்கு மொத்தம் 2000 வந்துடும். அப்போ 10 டிராக்டர் வச்சோம்னா ஒரு 20,000 ரூபா குப்பை வரும். ஒரு 10,000 ரூபா நமக்கு விதைக்கு வந்துடுது. இது போக இடுபொருள் நான் வாங்குறதுன்னு பார்த்தா, வெளியில் வாங்குறதுன்னு பார்த்தோம்னா இந்த ஒரு 30 கிலோ நாட்டு சக்கரை வாங்குவேன். அந்த இடுபொருள் தயாரிக்கிறதுக்காண்டி வெளியில் நான் வாங்கிக்கிறேன். இது போக என்னென்னு பார்த்தோம்னா அசோஸ் பயிரெலாம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனஸ் விரிடி இந்த உயிர் உரங்கள் பூராமே சில சமயத்தில் ஒன்று ஒன்று நமக்கு தோட்டக்கலை துறையிலையும் விவசாய ஆஃபீஸிலும் கொடுக்குறாங்க. ஒரு சில உயிர் உரங்கள் கிடைக்காத பட்சத்தில் வந்து அது வந்து நான் வெளியில் வாங்கிட்டு இருக்கேன். அந்த உயிர் உரங்கள் மட்டும்தான் எனக்கு பெரிய செலவு. இப்போ சொன்ன செலவுன்னு பார்த்தா இது மட்டும்தான் பெருசாக செலவு. இப்போ இயற்கை விவசாயத்தை பொறுத்தளவுக்கு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, குறைஞ்சபட்சம் வந்து 5 மாதத்துக்குள்ள ஒரு 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் கெமிக்கல் என் ஃப்ரெண்டு 2-3 பேர் இருக்கிறாங்க. இவங்க பக்கத்தில் கமிதியில் ஒரு பையன் இருக்காப்புல, பரளச்சியில் ஒரு பையன் இருக்காப்புல, சேலத்தில் ஒரு பையன் இருக்காப்புல. இவங்கெல்லாம் என்கிட்ட அடிக்கடி கேட்டுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பூராமே கெமிக்கல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு சொல்கிறது என்னன்னே, நீ உனக்கு மட்டும் எப்படி இப்படி அவங்க நேரம் பார்த்துருக்காங்க, பார்த்தா மட்டும் தெரியும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்களால முடியல.
அப்போ இயற்கைக்கு மாற்றினாலும் எங்களால் அந்த உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நினச்சி எல்லா பொருளையும் நான் இப்போ தயாரிச்சுக்கிற முடியாதுனே, முடிஞ்சு இதே பண்ணுறோம்னு சொல்லி தான் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட கேட்டால் அது 40 நாளைக்குள்ள உள்ள வர காயின்னு பார்த்தா ஒரு 1 லட்சம் வருதுனே, அதில் குறைஞ்ச வச்சு பார்த்தோம்னா ஒரு 60,000 65,000க்கு நம்ம வாங்கி இடுபொருள்லேருந்து மருந்து இருந்து வாங்கி செலவு வேலை ஆள் கூலியெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 50,000 60,000 போயிடுது. அப்போ ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு நமக்கு கிடைக்கிறது பார்த்தா வெறும் 30,000 கிடைக்குது. ஆனால் உங்களை பார்த்தா உங்கள் இயற்கை விவசாயம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து குறைஞ்ச வச்சா நீங்கள் உங்கள் செலவுன்னு பார்த்தாவே எனக்கு செலவுன்னு பார்த்தா ஒரு 50,000ன்றது அதிகம் ஒரு போகத்துக்கு நான் சொல்கிறது. இப்போ இந்த பீக்கிங் போகத்துக்கு ஒரு 5 லட்சம் 6 லட்சம் எடுக்கணும்னா ஒரு அதிகபட்சம் 50,000 செலவழிப்பேன், மீதி வரை நமக்கு ஆதாயம் தான். அப்படின்றப்ப நமக்கு வந்து ஒரு 90% நமக்கு வருமானம் தான். அதில் 10% தான் நமக்கு 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 செலவழிச்சா கூட ஒரு 50,000னா 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு 10% நமக்கு செலவு வருது. அவன் இது போக இன்னொன்று செய்வேன், திருப்பி இன்னும் இது முடிச்சுட்டு திருப்பி இது ஒரு இன்னொரு போகம் போடுவேன். இன்னொரு போகம் இது பிடிங்கிட்டு என்ன செய்வேன், இது திருப்பி இதை குடிக்காத போகக்கூடாது. இதை குடிக்காத போட்டோம்னா திருப்பி மறுபோகத்துக்கு நமக்கு வந்து வராது. அதனால ஏதாவது பயிர் சுழற்சி முறையில் பண்ணணுன்றக்காக வேண்டி இதை பிடிங்கிட்டு என்ன செய்வேன், திருப்பி இதே சேம் தான், திருப்பி குப்பை அடிப்பேன். திருப்பி இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு திருப்பி அதில் என்ன செய்வேன், தக்காளி போடுவேன். தக்காளி போடும்போது தக்காளி ரேட்டை பொறுத்து இப்போ இந்த நான் மாற்று பயிர் 12 ரூபாய்க்கான தக்காளி போடுறது, அது ரேட்டு கிடைக்கும் கிடைக்கான்றதெல்லாம் ரெண்டாவது. ரேட்டு சில சமயத்தில் ரேட்டு கிடைச்சுன்னா 2 லட்சம் கிடச்சிரும், குறைஞ்ச பட்சம் எப்படி 1 லட்சமாக கிடச்சிரும் நமக்கு அதில் வந்து. அப்படின்றப்ப நமக்கு ஒரு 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 1 இயரில் 2 போகத்தில் நமக்கு பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு 6லேருந்து 7 லட்சம்ன்றது நமக்கு இன்கம்ன்றது நமக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஃபேமிலிக்கு போதுமானதாக இருக்குது. இது போக இது முடிச்சுட்டு திருப்பி என்ன செய்வோம், எனக்கு வந்து அங்கே எனக்கு சுற்றி பனைமரம் இருக்கிறதுனால நான் ஆள்களை வச்சு நான் இங்கேயே நானே பதினி இறக்கி திருப்பி நானே ஆளுகளை வச்சு கருப்பட்டி காய்ச்சி கருப்பட்டியும் நான் சேல்ஸ் பண்ணுறேன். அதனால் இயற்கை விவசாயத்தில் நமக்கு தேவையான போதுமான ஒரு மன நிம்மதியும் கிடைக்குது, போதுமான வருமானமும் கிடைக்குது.
இதுக்கு முன்னே வெளிநாட்டிலேருந்து மாதம் 1 லட்சம் அனுப்புனாலும் எங்களுக்கு சந்தோஷமாக இல்லை. ஆனால் இங்கே வந்து விவசாயம் பார்த்து எல்லோரும் ஒற்றுமையாக நல்லா வருமானத்தோடு நான் என் பிள்ளை எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக நல்லபடியாக இருக்கிறோம் இயற்கை விவசாயம் பண்ணி.
விவசாயம் பண்ண வரவங்க இயற்கைக்கு வந்துருங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நாளைக்கு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு கொஞ்சம் வருமானம் கம்மியாக தான் கிடைக்கும். நம்ம அந்த இடத்த எந்த அளவுக்கு நம்ம குப்பை அடித்து குப்பை அடித்து குப்பை அடித்து அதை பக்குவப்படுத்துகிறோமோ பக்குவப்படுத்த பக்குவப்படுத்த தான் நம்ம அது மேலும் மேலும் அதில் வருமானத்தை எடுக்க முடியும், ஈல்டு எடுக்க முடியும். ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட் வருஷத்துலேயே இந்த இதே மாதிரி 15 10 5 லட்சத்துக்கு வந்துடும் நினச்சிங்கன்னா அது வராது கண்டிப்பாக. அது எனக்கும் ஸ்டார்டிங்கில் வரல. 2 வருஷம் 3 வருஷமாச்சு நான் அந்த இவ்வளோ ஒரு ஈல்டு எடுக்கிறதுக்கு. வருஷங்கள் கூட கூட அந்த இடம் வந்து பக்குவப்பட்டுட்டே போகிறதுனால இன்கம்ன்றது வருஷம் வருஷம் கூட்டிகிட்டு தான் இருக்க போகிறத ஒழிய குறையிறது இல்லை. அதே மாதிரி வருஷம் வருஷம் இப்போ ஆக ஆக இப்போ இந்த இன்புட்டையும் நான் குறைச்சிக்கிட்டேன். இந்த 10 டிராக்டர் 12 டிராக்டர் அடிக்கிற இடத்துல இப்போ 5 டிராக்டர் அடிச்சாலுமே எனக்கு போதுமானதாயிருது. ஏன்னா ஏற்கனவே அது வந்து மண் வந்து நல்லா வளமாக இருக்கிறதுனால செலவுன்றது வருஷத்துக்கு வருஷம் வருமானம் கூடிக்கிட்டு இருக்கும், வருஷம் வருஷம் இதில் செலவு குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். கெமிக்கலை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் ஒரு மூட்டை போட்டவங்க மறு வருஷம் 2 மூட்டை யூரியா போட வேண்டி வரும், 2 மூட்டை டிஏபி போட்டவங்க 4 மூட்டை டிஏபி போட வேண்டி வரும். அதில் வந்து செலவு வந்து கெமிக்கலை பொறுத்தளவுக்கு வருஷம் வருஷம் அந்த போடுற அளவு இன்புட் கூட்டிகிட்டே போய்கிட்டு இருக்கும். இயற்கை விவசாயத்தில் வந்து நம்ம போடுற செலவு வந்து வருஷம் வருஷம் குறைச்சிக்கிட்டே இருக்கலாம். வருஷம் குறைச்சாலும் அந்த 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 இடம் வந்து நல்லா பக்குவமாக இருக்குது. இப்போ என் இடத்துல லேசாக கிளச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் மண்புழுவாக வரும். எந்த ஒரு செவக்காட்டில் போய் எந்த ஒரு இடத்துலையும் கிளச்சிங்கன்னா மண்புழு வராது. என் இடத்துல கீழே லேசாக வெட்டி பார்த்தோம்னா பூரா வெறும் மண்புழுவாக இருக்கும்.
மற்ற செவக்காட்டு மண் பூரா சிக்கி சிவின்னு இருக்கும். என்னுடைய செம்மண் வந்து கண்ணு கரையர்னு இருக்கும். அப்போ காரணம் என்ன, அதில் பூராமே அந்த அளவுக்கு நான் அந்த மக்கிய தொழு உரத்தை போட்டு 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 மண்ணை வளப்படுத்தியிருக்கிறேன். அதனால் விவசாயத்துக்கு வர்றவங்க கண்டிப்பாக இயற்கை விவசாயம் வாங்க. இயற்கை விவசாயத்தை நம்பினவங்க இயற்கை எண்ணெய் நம்மளை கைவிட்டதில்லை. கண்டிப்பாக நல்லபடியாக வாழலாம். நம்மளுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு நஞ்சில்லாத பொருளை நம்மளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், 4 பேத்துக்கு நம்மளும் கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு உதவி எல்லாத்துக்கும் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.